இந்த SIR இப்போதைக்கு கொண்டு வராங்க. இந்த SIR கொண்டு வர்றதுங்கிறது வந்து அதுல முக்கியமா என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த SIR அமல்படுத்துவதற்கு முன்னால வந்து தேர்தல் ஆணையர் ஒரு கூட்டத்தை கூட்டுறாரு. அங்குள்ள பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோடைய லீடர்ஸ் எல்லாம் கூட்டி, நம்ம எல்லாரும் வந்து ஒரு முக்கியமான ஒரு கடமையை ஆற்ற போறோம், அதில் நீங்க உங்களுடைய உதவி எங்களுக்கு தேவைப்படுது. பீகார்ல 20% மேலானவர்கள் வெளிநாட்டவர்கள் இருக்கிறார்கள், அவர்களை நாம் நீக்க வேண்டும், அதற்காகத்தான் இந்த SIRன்னு சொல்லிட்டு வந்து அந்த முதல் கூட்டத்துல சொல்றாங்க.
தேர்தல் ஆணையமே சொல்லுது.
தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் சொல்றாரு. இப்ப இதை இப்படி சொன்ன உடனே நாம என்ன எவ்வளவு பேர் இருக்கிறாங்க என்ன விஷயம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த SIR. ஆனா கூட்டத்துல வந்து உட்கார்ந்த உடனேயே ஒரு 20% வாக்காளர்கள் வெளிநாட்டவர்கள் இருக்கிறார்கள்னு சொன்னா என்ன தரவின் அடிப்படையில இவங்க பேசுறாங்கிற அது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ தேர்தல் ஆணையம் his masters voice, அவருக்கு யார் எஜமானராக இருக்கிறாரோ அவருடைய கருத்தை அங்க பிரதிபலிக்கிறாங்க.